அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களின் மஹரை குறிப்பிடாமல் திருமணம் செய்து அவர்களுடன் நீங்கள் வீடு கூடாமல் தலாக்கு கூறிவிட்டாலும் உங்கள் மீது குற்றமில்லை. ஆயினும் அவர்களுக்கு ஏதும் கொடுத்து பயனடைய செய்யவும். பணக்காரன் தன் தகுதிக்கேற்பவும் ஏழை தன் சக்திக்கேற்பவும் கண்ணியத்தோடு அவர்களுக்கு கொடுத்து பயனடைய செய்ய வேண்டியது நல்லோர் மீது கடமையாகும். ஆனால் அவர்களுடைய மஹரை நீங்கள் குறிப்பிட்டிருந்து அவர்களை தொடுவதற்கு முன்னதாகவே தலாக்கு கூறிவிட்டால் நீங்கள் மஹராக குறிப்பிட்டிருந்ததில் பாதி அப்பெண்களுக்கு உண்டு. எனினும் யாருடைய கையில் திருமண தொடர்பு இருக்கிறதோ அவன் கணவன் அல்லது அவள் மனைவி விட்டு கொடுத்தாலே தவிர, அதாவது கணவன் முழு மஹரையும் கொடுத்திடலாம் அல்லது மனைவி பாதி மஹரையும் வாங்காமல் விட்டுவிடலாம். ஆயினும் நீங்கள் ஆண்கள் விட்டு கொடுப்பது இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானதாகும். ஆதலால் உங்களுக்குள் உபகாரம் செய்து கொள்வதை மறந்துவிடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் செய்பவற்றை உற்று நோக்குகிறான். நம்பிக்கையாளர்களே, அனைத்து தொழுகைகளையும் குறிப்பாக நடுத்தொழுகையையும் நேரம் தவறாமல் பேணி தொழுது கொள்ளுங்கள். மேலும் தொழுகையில் அல்லாஹுவுக்கு பயந்து மிக்க உள்ளச்சத்தோடு நில்லுங்கள். ஆனால் தொழுகையில் நேரம் வந்து எதிரி போன்ற ஏதேனும் ஒரு காரணத்தால் ஓரிடத்தில் நின்று தொழ நீங்கள் பயந்தால் நடந்தவர்களாக அல்லது வாகனத்தின் மீது இருந்தவர்களாக தொழுங்கள். தவிர உங்கள் பயம் நீங்கி நீங்கள் அச்சமற்று விட்டால் நீங்கள் தொழுகையை அறியாமல் இருந்த சமயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்தபடி தொழுகை தொழுது அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள். உங்களில் மனைவிகளை விட்டுவிட்டு இறப்பவர்கள் தங்கள் மனைவிகளை வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி விடாது ஓர் ஆண்டு வரை உணவு, உடை போன்ற செலவுகளை வழங்குமாறு வாரிசுகளுக்கு மரண சாசனம் கூறவும். ஆனால் அவர்கள் தாமாகவே வெளியில் சென்று தங்களுக்கு முறைப்படி திருமணம் ஏதும் செய்து கொண்டால் அதனால் அவர்கள் மீது குற்றமில்லை. அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவுடையவன் ஆவான். இன்னும் தலாக்கு கூறப்பட்ட பெண்களுக்கு அவர்களுடைய இத்தாவின் தவணை வரையிலும் முறைப்படி கணவனுடைய சொத்திலிருந்தே பராமரிப்பு பெற தகுதியுண்டு. அவ்வாறு அவர்கள் பராமரிப்பு இறை அச்சமுடையவர்கள் மீது கடமையாகும். நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தம் வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கிறான்.